இந்த திலகோமம், முன்னோர்களுடைய திதி திவசங்கள், அது மட்டும் இல்லாமல் ஸர்ப்ப சாந்தி போன்ற நிறைய பேர் பிண்ட பிரதானங்கள், இதெல்லாம் ராமேஸ்வரத்தில் போய் ஏன் பண்ணுறா அப்படின்னா, இந்த நம்ம பாரதமே கர்ம பூமியாக இருந்தாலும் ராமேஸ்வரம் பித்திருக்கர்ம பூமி, பித்திருக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட கர்ம பூமி ராமேஸ்வரம் திருப்புல்லானி. ஏன் அப்படின்னு சொன்னால், ராமரே இந்த சூரியனுடைய ஒளி கிரணங்கள் இந்த மகாலய பட்சத்தில் நேர முதல்ல விழக்கூடிய இடம் எதுன்னா ராமேஸ்வரம் தனுஷ்கோடி அந்த திருப்புல்லானி ஸ்தலத்தில் தான். அதனால தான் அங்கே பிதிர்கர்மாக்களை செய்வதற்கு ரொம்ப விசேஷம். அது ஒரு காரணம் மட்டும் இல்லாமல் ராமரே ராவணனை வதம் செய்து தன்னுடைய பிதிர்காரியத்தை, அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை போக்குவதற்கு, ராவனுடைய ஆத்மாவை சாந்தி பண்ணுவதற்கு ராமேஸ்வரத்தில் வந்து அவர் அந்த பிரம்மஹத்தி தோஷம் முடிச்செல்லாம் ராமர் வந்து வழிபட்ட இடமும் அதுதான். அதனால் ராமேஸ்வரம் நம்முடைய பாரதத்திலே கர்மக்கு பரிகாரமாக செய்யக்கூடிய பிதிர்கடன்களை நிறைவேற்றுவதற்கு ஒரு அற்புதமான பூமியாகும்.